தடம் மற்றும் தடப்பாத்தியம். நமக்கு ஒரு பூமி இருக்குது. அந்த பூமிக்கு பாதை ரொம்ப முக்கியம். அப்போ பாதை அப்படிங்கிற விஷயத்தில் பார்க்கும் பொழுது தன்னுடைய பூமிக்குள்ள தனியாக தடம் நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சொந்தமான பாதை. இதுவே 4-5 தோட்டத்துக்காரங்க பாதையை ஏற்படுத்தி அது வழியாக போனாங்கன்னா அது தனியார் பொது பாதைன்னு சொல்லுவோம். அவங்கவுங்க அடிநிலத்தை விட்டு கொடுத்து தனியாக பாதை அமைச்சுக்கிறாங்க. இதுவே தனி சப்டிவிஷன் புறம்போக்கு வண்டி பாதை, பஞ்சாயத்து வண்டி பாதை அப்படின்னு ரெக்கார்டில் இருந்து அது நிறைய ஊர்களுக்கும் நிறைய தோட்டங்களுக்கும் நிறைய இடங்களுக்கும் பொதுவாக பயன்பட்டால் இதை பஞ்சாயத்து பாதைன்னு சொல்லுவோம். இதை ஊராட்சி ஒன்றியத்தின் பராமரிப்பில் இது இருக்கும். அந்த பாதையை ஒட்டி இருக்கக்கூடிய தோட்டத்தை அடுத்து போனால் தான் என்னுடைய தோட்டம் அப்படின்னா அதுக்கு நடுவில் பாதை பாத்தியம் அவங்கக்கிட்ட வாங்கலாம். எப்படி வாங்கலாம்னா பாதையை விலைக்கு வாங்கலாம். எனக்கு தடத்துக்காக மட்டும் விடுங்க, எனக்கு உங்கள் வயல் வழியாக என்னுடைய தோட்டத்துக்கு போகிறதுக்கு தடை விடுங்க, அப்போது எனக்கு இத்தனை அடி அகலத்தில் இத்தனை அடிக்கு எனக்கு பாதை வேணும்னு விலைக்கு சுத்த கரையத்துக்கு வாங்கலாம். அல்லது அதில் பாதை பாத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய போக வர பாத்தியம் அப்படின்னு மட்டும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொகையை கொடுத்துட்டு நம்ம எழுதி வாங்கலாம். இதெல்லாம் பதிவு செய்யப்பட வேண்டும் இந்த பத்திரமெல்லாம். ஏன்னா வாய்மொழி என்னைக்கும் செல்லாது. இந்த மாதிரி பாதை என்பது ஒவ்வொரு நிலத்திற்கும் அத்தியாவசியமான ஒரு விஷயம். அந்த பாதை இல்லைன்னா அந்த நிலத்திற்கு வேல்யூ கம்மியாக இருக்கும்.